Tamil Nadu Hindu சமய அறநிலையத்துறையின் சார்பாக 30 இணையர்களுக்கு திருமணத்தை உங்களுடைய முன்னிலையில் நடத்தி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். பொதுவாக எந்த நிகழ்ச்சிக்கு சென்றாலும் அப்பொழுது கிடைக்கின்ற அந்த உற்சாகத்தை விட ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு செல்லும் பொழுது கூடுதல் மகிழ்ச்சி கிடைக்கும். அதுவும் இன்றைக்கு சென்னை மேற்கு மாவட்டத்திற்கு தென்மேற்கு மாவட்டத்தில் நடக்கின்ற இந்த நிகழ்ச்சி வரும்பொழுது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இந்த நிகழ்ச்சி தென்மேற்கு மாவட்டத்தில் நடக்கின்றதா அல்லது கிழக்கு மாவட்டத்தில் நடக்கின்றதா என்று ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. எங்கே நடத்தினாலும் அண்ணன் சேகர்பாபு அண்ணன் நடத்துகின்ற நிகழ்ச்சி, அவர் துறை நடத்துகின்ற நிகழ்ச்சி, அது எப்பொழுதுமே ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக கண்டிப்பாக அமைந்திருக்கும். ஒரு திருமணத்திற்கு செல்கின்ற பொழுது அப்படி என்றால் இன்றைக்கு இந்த மேடையிலே 30 இணையர்களுக்கு நாம் திருமணத்தை நடத்தி வைக்கின்றோம். 30 இணையர்கள் அவருடைய இல்வாழ்வில் இன்றைக்கு அடியெடுத்து வைக்கின்றார்கள். அதுவும் இன்றைக்கு மிக மிக முக்கியமான நாள். இன்னைக்கு காதலர் தினம். இதை சொன்னா சில பேர் கோபம் வரும். அவங்கெல்லாம் காதலர் தினத்தை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காதலர் தினத்தை கொண்டாடாம இருக்க முடியுமா? ஒவ்வொரு நாளுமே காதலர் தினம்தான். அப்படிப்பட்ட முக்கியமான தினத்தில் இன்றைக்கு இந்த திருமணத்தை நடத்தி வைக்கின்றோம். ஆகவே உங்கள் அனைவரின் சார்பாக இந்த 30 மணமக்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, நல்ல காதலர்களாக, அதை விட முக்கியம் நல்ல நண்பர்களாக உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஒற்றுமையோடு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன் உங்கள் சார்பாக. துறையின் அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்கள் எந்த நிகழ்ச்சியையும் மிக மிக சிறப்பாக நடத்தக்கூடியவர். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான், ஒரு சின்ன எடுத்துக்காட்டாகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய திராவிட மாடல் அரசு பொறுப்புக்கு வந்ததிலிருந்து அண்ணன் அவர்களுடைய முயற்சியால் கிட்டத்தட்ட 2600 கோயில்களுக்கு குடமுழக்கு நடத்தப்பட்டுள்ளது. நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகுதான் ரூபாய் 7400 கோடி மதிப்புள்ள 7500 ஏக்கர் அளவிலான கோயில்கள் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட 1,82,000 ஏக்கர் அளவிலான கோயில் நிலங்கள் அடையாளம் காணப்பட்டு அளவீடு செய்து முடிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்ல, அவருடைய சாதனைகள் நீண்டு கொண்டே போகின்றது. அன்னதான திட்டங்கள், கல்விப்பணி, அறப்பணி என இந்து சமய அறநிலைத்துறை எடுக்கும் முயற்சிகள் அத்தனைக்கும் என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இதற்கு முந்தைய ஆட்சியினர் இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக திருமணங்களை நடத்தி வைக்கின்ற இந்த திட்டத்தையே நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அண்ணன் சேகர்பாபு அவர்கள் 2022 முதல் இன்று வரை கிட்டத்தட்ட 1800 திருமணங்களை நடத்தி வைத்திருக்கின்றார்.
இந்த ஆண்டு இன்னும் 700 திருமணங்களை நடத்த அதற்கான பணிகள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே 30 திருமணங்களையும் சீர்வரிசையுடன் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருக்கும் அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும் அந்த துறையை சேர்ந்தவர்களுக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகின்ற பொழுது பொதுவாக தாய் வீட்டிலிருந்து சீர்வரிசையை அனுப்புவார்கள். இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு தாயாக இருந்து நம்முடைய திராவிட மாடல் அரசு சார்பாக 30 ஜோடிகளுக்கும் சீர்வரிசை பொருட்களை கொடுத்திருக்கிறாங்க. உங்களுடைய பலருடைய அந்த பெயர் பட்டியலை நான் படித்து பார்த்தேன். பெயருக்கு பின்னால் படிப்பை குறிக்கின்ற வகையில் பிஇ ஒவ்வொருத்தருடைய பேருக்கு பின்னாடியும் பிஇ, எம்பிஏ, எம்எஸ்சி போன்ற பட்டங்கள் அதில் இடம்பெற்றிருந்தன. அதிலும் குறிப்பாக இங்கே மணமகள்கள் 95% சகோதரிகள் பட்டதாரிகளாக இருக்கின்றார்கள். அதில் ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் வெறும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாத்தியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 100 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுடைய தாத்தா பாட்டி காலத்துல இதெல்லாம் சாத்தியம்னா நிச்சயமா சாத்தியம் கிடையாது. அப்பெல்லாம் படிப்பதற்கு பெண்களுக்கு குறிப்பா படிப்பதற்கு உரிமையே கிடையாது. இன்றைக்கு நம்முடைய வீட்டு பிள்ளைகள் பின்னால் பெயருக்கு பின்னால் படிப்பு ஒரு பட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு படிக்க விடாமல் செய்த அந்த அழிவிலிருந்து நம்முடைய மக்களை மீட்டெடுத்து மாபெரும் புரட்சியை இந்த மண்ணில் நிகழ்த்தி காட்டியதுதான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த திராவிட இயக்கத்தாலும் தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞருடைய வழியில அவருடைய உழைப்பாலும் அவருடைய தந்த திட்டங்களாலும் இன்றைக்கு நீங்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கல்வியில் சிறந்ததான ஒரு மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, குறிப்பாக தமிழ்நாட்டுடைய GER, cross enrolment ratio, அதாவது உயர்கல்வி பள்ளிக்கூடம் முடிச்சிட்டு காலேஜ் போய் சேருகின்ற சதவீதம் 47% இந்தியாவிலேயே அதிகமான 47% GER நம்முடைய தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மாண்பு முதலமைச்சர் எடுத்து வருகின்ற நடவடிக்கைகளால், நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களால் இன்றைக்கு இந்திய ஒன்றியம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகமே நம்முடைய தமிழ்நாட்டை பார்த்து பாராட்டி கொண்டிருக்கிறது. பேரறிஞர் அண்ணா அடிக்கடி சொல்வார், வீடு நன்றாக இருந்தால்தான் நாடு நன்றாக இருக்கும் என்று குறிப்பிடுவார். ஆகவே நான் மணமக்களை கேட்டுக்கொள்வது, வீட்டை நீங்கள் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள், உங்களை இந்த நாட்டை பார்த்துக் கொள்ள நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கழக அரசு அமைந்து கிட்டத்தட்ட 4 வருடங்கள் ஆகின்றது. இந்த 4 வருடங்கள்ல நம்முடைய திராவிட மாடல் அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியிருக்கின்றது. சிலவற்றை மட்டும் இங்கே குறிப்பிட நான் விரும்புகின்றேன். 2021 ஆட்சிக்கு வந்ததும் நம்முடைய கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான விடியல் பயண கையெழுத்து திட்டம் தான்.
அந்த திட்டத்தின் மூலம் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம். அந்த திட்டத்தின் மூலம் இதுவரை மகளிர் சுமார் 620 கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மகளிரும் தாய்மார்களும் ஒவ்வொருத்தரும் மாசம் கிட்டத்தட்ட 900 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அடுத்து பெண்கள் படிக்க வேண்டும், பள்ளிக்கூடம் முடிச்சு வீட்டில் உட்காரக்கூடாது, அதுக்கப்புறம் காலேஜ் போய் உயர்கல்வி படிக்கணும்னு புதுமை பெண் அப்படின்ற திட்டம் மாணவிகளுக்கு உயர்கல்வியில சேர்கின்ற ஒவ்வொரு மாணவிக்கும் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய அந்த புதுமை பெண் திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வச்சாங்க. மாணவிகளுக்கு மட்டுமல்ல மாணவர்களுக்கும் உண்டு என்று சென்ற வருடம் தமிழ் புதல்வன் திட்டத்தை துவங்கி வச்சாங்க. இந்த ரெண்டு திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட 8 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. அதே போல காலையில எழுந்து சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைங்களை வெறும் வயிற்றுல பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பிச்சு வச்சிருவாங்க, கிராம பகுதிகளில் முக்கியமா. ஆனால் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தும் இல்லாத ஒரு திட்டம், அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். காலையில குழந்தைங்க பள்ளிக்கூடத்திற்கு போனா 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை அனைத்து குழந்தைகளுக்கும், 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் காலையில பள்ளிக்கூடத்திற்கு போனா முதல்ல தரமான உணவு, காலை உணவு, அதன் பிறகுதான் அவங்களுக்கு கல்வி. ஒவ்வொரு நாளும் 20 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக்கிட்டு வராங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம், அதை செயல்படுத்தியவர் நம்முடைய தலைவர் அவர்கள், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஒவ்வொரு மாதமும் 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை சென்று கொண்டிருக்கிறது. மாண்பு முதலமைச்சருடைய அறிவுரையை பெற்று இன்று 3 மாதங்கள்ல இன்னும் அதிகமான மகளிருக்கு உரிமை தொகை வழங்கவும் நம்முடைய திராவிட மாடல் அரசு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. எனவே இந்த அரசு உங்களுக்கான அரசாக, உங்களுக்காக உழைக்கின்ற அரசாக செயல்பட்டுட்டு வருது. உங்களுக்கெல்லாம் தெரியும், செய்திகள்ல பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. சமீபத்தில் ஒன்றிய அரசு இந்த ஆண்டிற்கான பட்ஜெட்டை அறிவித்தது. நான் கூட சொன்னேன், அது ஒன்றிய அரசு பட்ஜெட் இல்ல, ஒருத்தருக்குமே யூஸ் இல்லாத பட்ஜெட், யூஸ்லெஸ் பட்ஜெட்னு சொன்னேன். ஏன்னா தமிழ்நாடு அரசுக்கு அவங்க ஒரு ரூபா கூட இந்த பட்ஜெட்ல ஒதுக்கல. அரசுக்கு தான் ஒரு ரூபா கூட ஒதுக்கலன்னா தமிழ்நாடுங்கிற பெயர் கூட அந்த பட்ஜெட்ல இடம்பெறல. அப்பேற்பட்ட பட்ஜெட் நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 20 நிமிஷம் பாராளுமன்றத்தில் அந்த பட்ஜெட்டை படிச்சாங்க. ஒரு முறை கூட தமிழ்நாடு என்ற பெயர் அதுல உச்சரிக்கப்படலை, ஒரு ரூபா கூட ஒதுக்கல. இப்படி இருக்கிறப்பவே நம்முடைய அரசு, கழக அரசு இந்த அளவுக்கு திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கு. ஆகவே இந்த அரசுக்கு நீங்க அனைவரும் தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்க, கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த அரசினுடைய சாதனைகளை, அரசினுடைய திட்டங்களை நீங்கள் தான் மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும், செல்ல வேண்டும். அரசில் இருக்கக்கூடிய எங்களுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் எங்களுடைய பிராண்ட் அம்பாசிடர். ஆனால் இந்த அரசினுடைய அம்பாசிடர்களாக மக்களாகிய நீங்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருத்தரும் திகழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். எனவே இன்னும் பல ஆண்டுகளுக்கு உழைப்பதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள்.
இப்பொழுது போல எப்பொழுதும் உங்களுடைய ஆதரவை தாருங்கள், தருவீர்கள் என்ற நம்பிக்கை இங்கே இருக்கின்றது. இங்கே இல்வாழ்வில் இணைகின்ற அந்த 30 இணையர்களும் வாழ்வில் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே பேசிய வாழ்த்திய வரவேற்பு ஆற்றிய துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் துணை முதலமைச்சர் இந்த திருமணத்தை நடத்தி வைக்கின்றார். அவருக்கு மிகவும் ராசியான கைகள் என்று சொன்னார். எனக்கு ராசி மீதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. எனவே நீங்கள் ஒருவரும் ஒவ்வொருவர் புரிந்து கொண்டு சுயமரியாதையோடு நடந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக, சுகமான வாழ்க்கையாக அமையும். உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வேண்டுகோள், மணமக்களுக்கு மட்டும் ஒரே ஒரு வேண்டுகோள். உங்களுக்கு பிறக்கின்ற அந்த குழந்தைக்கு, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அழகான ஒரு தமிழ் பெயரை சூட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அண்ணன் சேகர் பாபு அவர்கள் சொன்னார்கள், 100 ஆண்டு வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்தவில்லை, 200 ஆண்டு வாழ வேண்டும் என்று. அது சாத்தியமில்லை. ஆனால் அவர் எந்த 200 என்று சொன்னார் என்று நிச்சயம் உங்களுக்கெல்லாம் புரிந்திருக்கும். அதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொண்டு அடுத்த ஒரு வருடத்திற்கு அதற்கு நீங்கள் ஒரு முக்கிய காரணமாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, இல்வாழ்வு இணைந்துள்ள நீங்கள் அனைவரும் பெரியாரும் பகுத்தறிவும் போல, பேரறிஞர் அண்ணாவும் மாநில சுயாட்சியும் போல, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் நம்முடைய தமிழ்நாடும் போல, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் திராவிட மாடலும் உழைப்பும் போல பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.